வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் கட்டி முடிக்கப்பட்ட பூங்கா திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பெரியார் நகரில் ஐம்பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தில் சிறுவர்கள் பொழுதுபோக்கு சிறுவர் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. புதிய பூங்காவை சிறுவர்கள் மற்றும் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் பூங்காவின் உள்ளே சென்று பார்வையிட்ட அமைச்சர் பூங்காவில் சிறுவர்கள் விளையாடும் உட்பகுதி மற்றும் பொதுமக்கள் அமரும் பகுதியில் புட்கள் மற்றும் அழகு செடிகளை பத்து தினங்களில் வைக்க உத்தரவிட்டார். மேலும் பூங்காவானது பொட்டல் காடு போல் உள்ளது என்றும் அதனை மாற்றி புட்கள் அமைத்து சிறுவர்கள் விளையாடும் விதமாகவும் பெண்கள் ஓய்வு எடுத்து நடைபயிற்சி செய்ய உதவும் வகையில் இருக்கும்படி அமைக்க வேண்டும் என கூறினார். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பெண்களிடம் அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் அவர்கள் குறைகள் பற்றி கேட்டறிந்தார்.
நம்ம தொகுதி முதல்ல ஆறு தொகுதியாக இருக்கு நம்ம மாவட்டம். அதை ஏழாக்குறாங்க. ஏழாக்கும் போது நான் இந்த இந்த நம்ம பகுதியை இந்த நிகழ்ச்சியுடைய தலைவர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தம்பி ரகுராம் அவர்கள்.
நீ ரோடு அளந்தாச்சு, நம்ம போட்டுருவாங்கம்மா. உன் வீட்டு ரோடு தானே அது, முதல்ல ஓட்டுருவோம். இப்போ தான் வந்துருச்சு, வேலை வந்துருச்சு. நீ கேட்கணும் எனக்கு போதும் போதும். நில்லுங்க நில்லுங்க. அண்ணாச்சி கொஞ்சம் விலைக்கு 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 நேர கடை நம்ம ஊரில் போடுறாங்க. கட்டடம் வந்து நம்ம பழைய சமுதாய கூடத்தில் வச்சு போடுறோம். அது கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. அதனால புது கடை, ஆ ரேஷன் கடை தனி கடை கேட்காங்க.
ரேஷன் கடை வேணுங்கிறாங்க, கொடுத்துருவோம். நீ எழுதி கொடு, எழுதி கொடுத்துருவோம்.
ஆ சரிங்க அண்ணாச்சி.
வரலையா உங்களுக்கு? இப்போ வந்து வரலையா? ஆர்டிஓட அப்பீல் கொடுக்க சொல்ல போகிறாங்க. ஆர்டிஓட அப்பீல் கொடுக்கும்போது எங்களை இப்போ கடற்கரையை பார்த்துட்டு ஆர்டிஓட சொல்லி கொடுக்கணும். இதாகும்.